ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் பூமி தன்னைத்தானே சுற்றி வருகின்றது தானே, ஆங்கிலத்தில் ரொட்டேஷன் என்று கூறுவார்கள். அடுத்தது பூமி சூரியனை சுற்றி வருகின்றது தானே, இதற்கு ஆங்கிலத்தில் ரிவல்யூஷன் என்று கூறுவார்கள். இந்த இரண்டிற்கும் இடையிலான வித்தியாசம் என்ன? இந்த இரண்டினதும் முக்கியத்துவம் என்ன? இந்த ரொட்டேஷனும் ரிவல்யூஷனும் எவ்வாறு மனித வாழ்க்கையை பாதிக்கின்றன மற்றும் பூமியின் இயக்கத்தை எவ்வாறு அவை கட்டுப்படுத்துகின்றன போன்ற பல விவரங்களையும் நாம் தெளிவாக பார்க்க உள்ளோம். முதலில் பார்ப்போம் ரொட்டேஷன் என்றால், அதாவது பூமி தன்னைத்தானே சுற்றுவது என்றால் என்ன என்று. இப்பொழுது ஒரு சிறுவன் தன்னைத்தானே சுற்றுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த சிறுவன் என்ன செய்வான் என்றால், தனது இரண்டு கால்களையும் இந்த பூமியின் மீது வைத்து விட்டு வைத்துக்கொண்டு இரண்டு கைகளையும் விரித்தவாறு ஒரு சிறுவனோ சிறுமியோ தன்னைத்தானே சுற்றி கொண்டிருப்பதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அல்லது டான்ஸ் பலட் எனப்படும் ஒரு டான்ஸ் உண்டு, அந்த டான்ஸை ஆடுபவர்கள் அவ்வாறு சுற்றுவதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இதுதான் தன்னைத்தானே சுற்றுவது. இதே மாதிரி ஒரு விடயத்தை தான் பூமியும் செய்கின்றது. ஆனால் பூமி சற்று வித்தியாசமாக அதனை செய்கின்றது. எவ்வாறு என்றால், நீங்கள் குளோபினை கண்டிருப்பீர்கள் தானே. பூமி குளோப் என்பது பூமி உருண்டையினை, அந்த உருண்டை சற்று சாய்வாக இருப்பதை கண்டிருப்பீர்கள். நேராக இல்லை. மனிதன் தன்னைத்தானே சுற்றும் போது நேராக இருந்து சுற்றுகின்றான். பூமி சற்று சாய்ந்துள்ளது, ஒரு பக்கத்திற்கு சாய்ந்துள்ளது. இந்த சாய்வு எவ்வளவு தெரியுமா? இருபத்தி மூன்று பாகை. இவ்வாறு சாய்ந்து கொண்டு அது தன்னைத்தானே சுற்றுகிறது. இது மட்டும்தான் வித்தியாசம். அடுத்தது பூமி தனது அச்சில் தன்னைத்தானே சுற்றுகின்றது என்று கூறுவார்கள். அச்சு என்றால் என்ன என்று பார்ப்போம். அதாவது பூமி இருபத்தி மூணு பாகை சாய்ந்திருக்கிறது என்று கூறினோம் அல்லவா? இதில் மேலே இருந்து கீழே ஒரு கோட்டினை வரைந்தால், அந்த பூமி குளோபை எடுத்துக்கொள்ளுங்கள், பூமி உருண்டையை எடுத்துக்கொள்ளுங்கள், பாடசாலைகளில் இருக்கும். அதில் ஒரு மத்திய பூமத்திய, அதாவது பூமியின் மத்தியாக ஒரு கோட்டை வரைந்தால், அந்த சாய்வுக்கு ஏற்றமாறு ஏற்றவாறு ஒரு கோட்டினை நாம் வரைந்தால் கீழே அந்த கோடு சென்று முடியும் தானே. மேலிருந்து கீழாக வரையப்பட்ட அந்த கோடு தான் பூமியின் அச்சு, நடுவே உள்ள அச்சு. இந்த அச்சை மையமாக கொண்டு பூமி தன்னை தானே சுற்றி கொண்டே இருக்கின்றது. எப்பொழுதுமே சுற்றி கொண்டே இருக்கின்றது. ஒருபோதும் அது நிற்பதே இல்லை. ஒரே வேகத்தில் தான் சுற்றி கொண்டே இருக்கின்றது. இதுதான் இரவும் பகலும் வருவதற்கு காரணம். பூமி தனது அச்சில் தன்னைத்தானே சுற்றாவிட்டால் இரவும் இல்லை பகலும் இல்லை. ஒன்று இரவாகவே இருக்கும் அல்லது பகலாகவே இருக்கும். இரவு என்பது பூமி சூரியனில் இருந்து, அத பூமியின் சில பாகங்கள் சூரியனின் ஒளியை பெறாமல் இருப்பது ஆகும். பகல் என்பது பூமியின் சில பாகங்கள் சூரிய ஒளியை டிரெக்டாக பெறுவது ஆகும். ஆகவே பூமியின் மைய பகுதியில் இந்த இரவும் பகலும் சமனாக இருக்கும். பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு ஏறத்தாழ இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் எடுக்கின்றது என்பதை அறிந்திருப்பீர்கள். இதுதான் ஒரு நாள். இதில் பன்னிரண்டு மணித்தியாலம் பகலாகவும் பன்னிரண்டு மணித்தியாலம் இரவாகவும் பூமியின் மையத்தில் பூமத்திய ரேகை பகுதிகளில் உள்ள நாடுகளில் இருக்கும். ஆனால் பூமியின் வட துருவம் தென் துருவத்தை நோக்கி செல்ல செல்ல இது குறைவாக இருக்கும். ஆறு மாதத்திற்கு தொடர்ந்தும் பகலாக இருப்பதும் ஆறு மாதத்திற்கு தொடர்ந்தும் இரவாக இருப்பதும் சர்வசாதாரணமாக இருக்கும் இந்த பூமியின் துருவ பகுதிகளில். இது தொடர்பாக நாம் நிறைய பேசினால் நீண்ட நேரம் சென்றுவிடும் என்பதனால் மிகவும் சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றோம். இதற்கு காரணம் என்னவென்றால், பூமி சாய்ந்திருப்பது என்பதை மனதில் கொள்ளுங்கள். பூமி சாய்ந்திருப்பதனால் சூரியனையும் அது சுற்றி கொண்டு வரும்போது அது சில அந்த ஸ்பேஸில் அது இவ்வாறே நகர்ந்து கொண்டிருக்கும் போது அது அந்த சூரியனின் ஒளியை பெறும் அளவில் வித்தியாசங்கள் காணப்படும். இதனால் இதனால் தான் அந்த பனிரெண்டு மணித்தியாலம் சரியாக இரவும் பகலும் எல்லா நாடுகளிலும் பூமியில் எல்லா இடங்களிலும் ஏற்படுவது இல்லை. ஆனால் பூமியின் மத்தியில் ஏறத்தாழ அது அவ்வாறு தான் ஏற்படும். சரி, அடுத்தது பார்ப்போம் இந்த ரிவல்யூஷன் என்றால் என்ன என்று. ரிவல்யூஷன் என்றால் புரட்சி என்றும் ஒரு அர்த்தம் உண்டு, அது இல்லை. பூமி சூரியனை சுற்றி வருகிறது தானே, அதற்கு தான் ஆங்கிலத்தில் ரிவல்யூஷன் என்று கூறுவார்கள். ஆக இந்த ரிவல்யூஷன் ஒன்றினை மேற்கொள்வதற்கு பூமி ஒரு வருடம் எடுக்கும். உண்மையில் ஒரு வருடம் என்று நாம் கணிப்பதே பூமியின் அந்த ரிவல்யூஷன் பீரியடை தான். பூமியின் பூமி சூரியனை இங்கு சுற்றத் தொடங்கிய ஒரு பாயிண்டில் சூரியனை பூமி மூன்றாவது கிரகமாக சுமார் நூத்தி ஐம்பது கோடி கிலோமீட்டர்கள் தூரத்திலிருந்து சுற்றி கொண்டிருக்கின்றது. ஆகவே பூமி ஒரு பாயிண்டில் எந்த ஸ்பேஸில் எந்த பாயிண்டிலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்ததோ அதே பாயிண்டிற்கு திரும்ப வருவதற்கு சரியாக ஏறத்தாழ முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் வரை எடுக்கின்றது. இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் தான், சில வேளை முன்னூத்தி அறுபத்தி நாலு நாட்கள் அவ்வாறு லீப் வருடம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், இவ்வாறு வரும் என்றால் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து என்று வைத்துக் கொள்வோம். இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் தான் ஒரு வருடம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இதற்குத்தான் ரிவல்யூஷன் என்று கூறுவார்கள். இப்பொழுது முக்கியமாக ரொட்டேஷன் என்றால் பூமி தன்னைத்தானே சுற்றுவது, ரிவல்யூஷன் என்றால் சூ பூமி சூரியனை சுற்றுவது என்பதை தெரிந்து கொண்டீர்கள். அடுத்தது ரொட்டேஷன் என்பதனால் இரவு பகல் வருவது மாதிரிதான் இந்த ரிவல்யூஷன் என்பதனால் பருவ காலங்கள் தோன்றுகின்றன. உண்மையில் பூமியில் பருவ காலங்கள், அதாவது நாம் எமது நாட்டில் இந்தியா என்றால் நாம் இந்தியாவில் வாழ்கின்றோம் என்றால் எப்பொழுதும் இந்தியாவில் சூடாக இருப்பதில்லை. சில நாட்களில் மிகவும் வெப்பமாக இருக்கும், சில நாட்களில் மழையாக இருக்கும், சில நாட்களில் மிகவும் குளிராக இருக்கும். சில நாடுகள் எப்பொழுதுமே குளிராக இருக்கும், அது வேறு கதை. ஆனால் மாறி மாறி வருகின்றதே. இலையுதிர் இலை யுதிர் காலம் என்பார்கள், வசந்த காலம் என்பார்கள், கோடை காலம் என்பார்கள். இது எல்லாம் வருவதற்கு காரணம் பூமி சாய்ந்தவாறு, அதாவது இருபத்தி மூணு பாகை சாய்ந்துள்ளது என்று கூறினோமே, அவ்வாறு சாய்ந்தவாறு சூரியனை சுற்றி நகர்வதாகும். பூமியின் சாய்வுதான் இந்த பருவ கால பருவ காலங்களுக்கு காரணம். பூமி ரொட்டேஷனின் போது இரவும் பகலும் சமன் இல்லாமல் வருகின்றது என்று கூறினோமே துருவ பகுதிகளில், அதற்கும் காரணம் பூமியின் சாய்வுதான். அது மாதிரியே பருவ காலங்கள் மாற்றங்களுக்கு காரணம் பூமி சாய்ந்திருப்பதுதான், சாய்ந்து கொண்டு சூரியனை சுற்றி வருவதுதான். பூமி நேராக சூரியனை சுற்றி வருகின்றது என்றால் பருவ காலங்கள் வராது. ஒரு நாட்டில் கோடை என்றால் எப்பொழுதுமே கோடையாகத்தான் இருக்கும், ஒரு நாட்டில் குளிர் என்றால் எப்பொழுதும் குளிராகத்தான் இருக்கும், மாறாது. ஆகவே பருவ காலங்களுக்கு காரணம் பூமியின் ரிவல்யூஷன் எனப்படும் சாய்ந்து கொண்டு பூமி சூரியனை சுற்றி வருவது என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். இப்பொழுது முக்கியமான தகவல்களை நாம் பார்ப்போம். முதலாவது பூமியின் சுழற்சி, அதாவது தன்னைத்தானே சுற்றி வருவது சுற்றி வருவது குறித்து. பூமி மேற்கில் இருந்து கிழக்காகத்தான் சுற்றுகிறது, அதாவது மேற்கு பக்கத்திலிருந்து கிழக்காக சுற்றுகிறது. ஆன்டி கிளாக் வைஸ் என்று சொல்வார்கள். அதாவது எமது கிளாக் எந்த பக்கத்தில் சுற்றுகிறதோ அதற்கு எதிர்பக்கத்தில் சுற்றுகிறது பூமி தனது எக்ஸிஸ் எனப்படும் அச்சில். அடுத்தது இதற்கு சரியாக எடுக்கும் நேரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு மணித்தியாலம் என்று நாம் கூறினாலும் சரியாக இருபத்தி மூணு மணித்தியாலம் ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் மற்றும் நான்கு வினாடிகள் தான் சரியாக இருக்கும். இதனை கொஞ்சம் கூட்டி சொல்கிறார்கள்.
இருபத்தி நாலு மணித்தியாலம் என்று. ஆனால் உண்மையில் இருபத்தி மூணு மணித்தியாலம் ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் நான்கு வினாடிகள் சரியாக எடுக்கும். பூமி எங்கு அந்த தன்னைத்தானே சுற்ற எந்த இடத்தில் ஆரம்பித்ததோ அதே இடத்திற்கு திரும்ப வருவதற்கு தன்னைத்தானே சுற்றி கொண்டு. அடுத்து இது வேகம் என்ன தெரியுமா? மிகவும் வேகம். நடுக்கோட்டில், அதாவது பூமியில் நடுக்கோடு எனப்படும் மத்திய பகுதியில் மிகவும் வேகமாக இருக்கும். அது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கிலோமீட்டர் வரை அந்த வேகம், அதாவது ஒரு நொடிக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கிலோமீட்டர் நகர்ந்துவிடும். மேற்கிலிருந்து அது சுற்றும் மேற்கிலிருந்து கிழக்காக ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கிலோமீட்டர் தன்னைத்தானே சுற்றி அது நகர்ந்துவிடும், அவ்வளவு வேகம். ஆனால் துருவங்களுக்கு செல்ல செல்ல இந்த வேகம் குறைந்து கொண்டே வரும், மிக மெதுவாகத்தான் செல்லும். மிகவும் துருவ பகுதி, தென் துருவம் அல்லது வட துருவத்தின் மிகவும் மேல் பகுதியை, தொப்பகுதியை நாம் அடையும் போது ஜீரோவாக தான் இருக்கும், சுழற்சியே இருக்காது அங்கு. இது நிறைய பேர் அறிந்திருக்க மாட்டார்கள். அது அந்த ஆக தொப்பான துருவங்கள் சுழலாது, சுழலவே மாட்டாது, அவ்வாறே இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே பூமி நடுக்கோட்டில் மிக வேகமாக சுற்றுகிறது. அது மேலே செல்ல செல்ல குறைந்து கொண்டே வந்து துருவங்கள், இரு துருவங்களிலும் தொப்பகுதியை அடையும் போது ஜீரோ கிலோமீட்டராகத்தான் இருக்கும். அங்கு சுழற்சி இல்லை என்றுதான் கூறலாம். அடுத்து பூமியின் அச்சு சாய்வு எவ்வாறு என்று பார்ப்போம். இருபத்தி மூணு தசம் ஐந்து பாகை அது சாய்ந்துள்ளது. இந்த சாய்வு தான் பருவ காலங்களுக்கு காரணம். அடுத்தது பூமி தன்னைத்தானே இவ்வாறு சுற்றி வருவதனால் என்ன விளைவுகள்? இரவு பகல் தோ தோன்றுகின்றது. இரவு என்பது பூமியின் தன்னை தன்னைத்தானே சுற்றி வரும் பாகம் சூரியனை நோக்காது இருக்கும் போது சூரியனது அந்த வெப்பமோ ஒளியோ விழுவதில்லை, இது இரவு. சூரியனை நோக்கி இருக்கும் போது அது பகல். ஆகவே ஒரு பகுதி பூமியின் பாதி பகுதி சூரியனை நோக்கி இருந்தால் மறுபாதி சூரியனை நோக்காமல் இருக்கும். பாதி பகுதிக்கு இரவாக இருக்கும் அதே நேரத்தில் மற்ற பாதி பகுதிக்கு பகலாக இருக்கும். இதனால் தான் இந்தியாவில் இரவாக இருக்கும் போது அமெரிக்காவில் பகலாக இருக்கின்றது பெரும்பாலும். அங்கு இரவாக இருக்கும் போது இந்தியாவில் பகலாக இருக்கின்றது பெரும்பாலும் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அடுத்தது கொரியோலிஸ் விளைவு என்று ஒன்று உண்டு. இந்த பூமி இவ்வாறு சுற்றி தன்னைத்தானே சுற்றி வருகிறதே, இதனால் தான் புயல்கள், அதாவது பூமியில் புயல்கள் தோன்றுகின்றன. புயல்கள் என்பது தீங்குதான் நமக்கு, என்றாலும் புயல்கள் தோன்றுவதற்கு இதுதான் காரணம். என்றாலும் சமுத்திர நீர் நீரோட்டங்கள், இந்த சமுத்திரங்களில் நிறைய நீரோட்டங்கள், சமுத்திரங்களுக்கு உள்ளே நீரோட்டங்கள் காணப்படுகின்றன. இந்த நீரோட்டங்கள் தோன்றுவதற்கு காரணம். அடுத்து காற்று வீசுகின்றதை, காற்று சரியாக வடிவமைத்து வீசுவதற்கும் பூமி தன்னைத்தானே சுற்றுவதுதான் காரணமாகும். இதற்குத்தான் கொரியோலிஸ் விளைவு என்று கூறுவார்கள். அடுத்தது இந்த பூமி தன்னைத்தானே சுற்றி வருவதன் அடிப்படையாக கொண்டுதான் உலக நேர மண்டலங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இது இதனால் தான் பல நாடுகளில் நேரம் வித்தியாசப்படுகின்றது. இதற்கும் பூமி தன்னைத்தானே சுற்றுவதுதான் காரணம். அடுத்து பார்ப்போம், பூமி சூரியனை சுற்றி வருகின்றது தானே ரிவல்யூஷன் என்று கூறினோம். பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு நாம் கூறுவது ரிவல்யூஷன் என்று. இந்த பூமி சூரியனை சுற்றி வருவதனால் என்ன என்னென்ன முக்கியமான அம்சங்கள் இருக்கின்றன என்று முதலில் பார்ப்போம். அது நீள்வட்ட பாதையில், அதாவது ஆங்கிலத்தில் இதற்கு கூறுவார்கள் எக்லிப்டிக்கல் ஆர்பிட் என்று. எக்லிப்டிக்கல் என்றால் நீள்வட்டம், ஒரு முட்டை வடிவில். ஒரு நீங்கள் முட்டையை எடுத்துக்கொண்டால் முட்டை சரியாக ஒரு போல் மாதிரி, ஒரு பந்தை எடுத்துக்கொள்ளுங்களேன், அந்த பந்திற்கும் முட்டைக்கு வித்தியாசம் இருக்கின்றது அல்லவா? முட்டை எப்பொழுதும் எக்லிப்டிக்கலாக இருக்கும், நீள்வட்டமாக, அதாவது சரியான வட்டம் அல்ல, நீள்வட்டம். ஒரு புறம் நீளமாக இருக்கும், ஒரு புறம் கட்டையாக இருக்கும், ஆனால் வட்டமாகத்தான் இருக்கும். இதுதான் எக்லிப்டிக்கல் ஷேப் என்பது. இதே மாதிரி தான் பூமி சூரியனை சுற்றி வருகின்றது, ஒரு முட்டை வடிவில். அந்த வடிவில் தான் சுற்றி வருகிறது, ஒரு பந்து வடிவில் அல்ல, ஒரு சரியான ரவுண்ட் வடிவில் அல்ல. இதுதான் எக்லிப்டிக்கல் ஆர்பிட் என்று கூறுவது. பூமி மட்டுமல்ல, அனைத்து கிரகங்களும் சூரியனை இவ்வாறு தான் சுற்றி வருகின்றன. இவ்வாறு சுற்றி வருவதற்கு சரியாக எவ்வளவு நாள் எடுக்கும் தெரியுமா? முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் அரை மணித்தியாலங்களும் எடுக்கும். உண்மையில் பூமி தன்னை ஒரு வருடம் தன்னை தான் தன்னைத்தானே அல்ல, சூரியனை சுற்றி அது எங்கு தொடங்கியதோ அந்த ஸ்பேஸில் அதே ஸ்பேஸிற்கு திரும்ப வந்து சேர்வதுதான் ஒரு வருடம் என்று கண்டோம். அதற்கு சரியாக அது எடுக்கும் காலம் நாட்கள் எத்தனை தெரியுமா? முன்னூத்தி அறுபத்தி ஐந்து அல்ல, முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் கால் மணித்தியாலமும், அதாவது ஆறு மணித்தியால கால் நாட்களும், அதாவது ஆறு மணித்தியாலங்களும். இருபத்தி நாலை நான்கால் பிரித்தால் ஆறு வரும். ஆகவே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆறு மணித்தியாலங்கள் எடுக்கும். இந்த ஆறு மணித்தியாலங்களை கூட்டினால் என்ன நடக்கும்? ஒரு நாள் வரும் அல்லவா? இருபத்தி நாலு வரும் அல்லவா? அதனை தான் நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வருகின்றது, அதனை இருபத்தி ஒன்பதாம் தேதியாக மாற்றி லீப் வருடம் என்று கொண்டாடுகிறார்கள் என்று உருவாக்கி உள்ளார்கள். சரி, அடுத்து இந்த சுற்றின் வேகம் என்ன தெரியுமா? மிக மிக வேகமானது, மிகவும் வேகமானது. ஏறத்தாழ ஒரு லட்சத்தி எழுபது ஆயிரம் எழு ஏழாயிரம் கிலோமீட்டர் மணிக்கு. ஒரு மணிக்கு ஒரு மணி நேரத்திற்கு பூமி எங்கு இருந்ததோ, எந்த ஸ்பேஸில் எந்த இடத்தில் இருந்ததோ அதிலிருந்து அது முன்னோக்கி சென்றிருக்கும் எவ்வளவு தூரம் தெரியுமா? ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர். இவ்வாறு பார்த்தால் ஒரு வினாடிக்கு முப்பது கிலோமீட்டர்கள் சென்றுவிடும். நாம் ஒரு காரினை ஓட்டிக்கொண்டு சென்றால் ஒரு வினாடிக்கு முப்பது கிலோமீட்டர் செல்ல முடியுமா? முடியாது. வேண்டுமென்றால் ஒரு மணித்தியாலத்திற்கு செல்லலாம், முப்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் செல்லலாம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஆனால் பூமி ஒரே நொடியில் முப்பது கிலோமீட்டர் முன்னால் சென்றுவிடும். அவ்வளவு வேகம், அவ்வளவு வேகத்தில் அது எப்பொழுதும் சுற்றி கொண்டே இருக்கின்றது. பூமி சூரியனிலிருந்து ஒரு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் எனப்படும் தூரத்தில் உண்டு. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான தூரத்திற்கு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் என்று கூறுகின்றனர். அது சுமார் இந்தியா நம்பர் படி சொல்ல வேண்டும் என்றால் பதினைந்து கோடி கிலோமீட்டர். நாம் ஏற்கனவே நூற்றி ஐம்பது கோடி கிலோமீட்டர் என்று சொன்னோம், இல்லை, நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் என்று வர வேண்டும், அதை திருத்திக் கொள்ளுங்கள். இந்தியா நம்பர் படி சொல்வதன் சொல்வது என்றால் பதினைந்து கோடி கிலோமீட்டர்கள் தான் இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான தூரம். இது ஒரு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் என்று அளக்கப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது. இதன் விளைவுகள் என்னென்ன என்று பார்ப்போம். பூமி சூரியனை சுற்றுவதனால் பருவ காலங்கள் ஏற்படுகின்றன என்று ஏற்கனவே கண்டோம். சீசன், கோடை காலம், மழைக்காலம் இவ்வாறு ஏற்படுவது, குளிர்காலம் இவ்வாறு ஏற்படுவது, இலையுதிர் காலம் போன்றவை ஏற்படுவது, இந்த சீசன்ஸ் ஏற்படுவது பூமி இந்த சாய்ந்தவாறு சூரியனை சுற்றி வருவதன் காரணம் ஆக. அடுத்தது இதற்கு தான் சீசன் என்று கூறுவார்கள். அடுத்தது வடக்கு அரை கோணம் சூரியனை நோக்கி இருந்தால், வடக்கு அரைக்கோணம் வட துருவம், அந்த அரைக்கோணம் என்பது வட துருவத்தை சேர்ந்த அந்த கோணம், அது பூமியை நோக்கி இருப்பது கோடை காலமாக இருக்கும். ஜூன் மாதம் அளவில் இது காணப்படும். அடுத்து டிசம்பர் ஆகும்போது தெற்கு அரைக்கோணத்தில் குளிர்காலம் காணப்படும். வடக்கு அரைக்கோணத்தில் ஜூன் மாதம் அளவில் கோடை காலமும், தெற்கு அரைக்கோணத்தில் டிசம்பர் மாதம் அளவில் குளிர்கால குளிர்காலமும் காணப்படும். தெற்கு அரைக்கோணம் என்பதில் பூமியில் தென் துருவத்தை நோக்கிய பகுதியாகும். ஆண்டு முழுவதும் சூரியனின் நிலை மாறிக்கொண்டே இருக்கும். இதற்கு ஈனொக்ஸ் அண்ட் சொலிஸ்டிஸ் என்று கூறுவார்கள். இந்த சூரியனின் நிலை சற்று மாறிக்கொண்டே இருக்கும் முழு ஆண்டு முழுவதும். அடுத்தது நாம் இரவு வானத்தில் விண்மீன்களை காண்கின்றோம் தானே, இது மாறுபடும். அதாவது ஒவ்வொரு காலத்திற்கு நாம் அதே இடத்தை நாம் நோக்கினால், வானத்தை நோக்கினால் அதே விண்மீனை நாம் காண மாட்டோம், வேறு விண்மீன்களை தான் காண்போம். இதற்கு காரணம் உண்மையில் சூரியனை சூரியனை பூமி சுற்றுவதாகும். ஏனென்றால் பூமி ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கவில்லை, பூமி வானத்தில் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அவ்வாறு நகர்ந்து கொண்டிருக்கும் போது நாம் வேறு ஒரு ஸ்பேஸில் இருந்து தான் விண்மீன்களை நோக்குகிறோம். நாம் வேறு ஸ்பேஸில் வேறு இடத்துக்கு சென்று விட்டோம். அதனால் நாம் பார்க்கும் விண்மீன்கள் வித்தியாசப்படலாம் அல்லவா? ஆகவே இதற்கு காரணம் அது அதை இந்த பூமி சூரியனை சுற்றுவது ஆகும். ஆகவே இந்த விளைவுகள், இவ்வாறான விளைவுகள் பூமி சூரியனை சுற்றி வருவதனால் ஏற்படுகின்றன. இப்பொழுது நாம் கடைசியாக பார்ப்போம் என்ன முக்கியமான வேறுபாடுகள் இந்த ரொட்டேஷன் எனப்படும் பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கும் ரிவல்யூஷன் எனப்படும் பூமி சூரியனை சுற்றுவதற்கும் இருக்கும் முக்கியமான வேறுபாடுகள் என்னவென்று பார்ப்போம். ரொட்டேஷன் என்பதில் பூமி பூமி தான் தன்னைத்தானே சுற்றுகிறது, தனது அச்சில் பூமி பூமி தான் சுற்றுகின்றது, சூரியன் சுற்றவில்லை என்பதை மனதில் கொள்ளுங்கள். இதுதான் ரொட்டேஷன், பூமி தான் சுற்றுகிறது தனது அச்சில். ரிவல்யூஷன் என்பதில் அதுவும் பூமி நகர்கிறது, சுற்றவில்லை, பூமி முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நகர்கின்றது என்றால் ஒரு பஸ்ஸை எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு பஸ் பாதையில் பயணம் செய்வது நகர்கின்றது என்றுதான் நாம் கூறுவோம், சுற்றுகின்றது என்று அல்ல அல்லவா? அந்த பஸ் சுற்றி கொண்டே முன்னால் நகர்ந்து கொண்டிருந்தால் அதுதான் பூமி செய்வது. சாதாரணமாக நாம் பஸ்ஸில் அல்லது ட்ரெயினில் பயணம் செய்யும் போது அந்த பஸ் சுற்றாது, அது முன்னால் நகர்ந்து கொண்டே இருக்கும், பாதையில் முன்னால் சென்று கொண்டே இருக்கும். இந்த பாதையில் முன்னால் சென்று கொண்டிருக்கிறதே அதுதான் ரிவல்யூஷன், அதாவது சூரியனை சுற்றுவது. இதை பூமி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பஸ்ஸை மாதிரி ட்ரெயினை மாதிரி சும்மா அது முன்னால் நகர்ந்து கொண்டிருக்கவில்லை, தன்னை தானே சுற்றி கொண்டே நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
இது உங்களுக்கு விளங்குகின்றது என்று நினைக்கின்றோம். முன் அது தன்னைத்தானே சுற்றுகின்றது, இதுதான் ரொட்டேஷன். அவ்வாறு சுற்றி கொண்டே முன்னாலும் நகர்கிறது. ஆகவே பூமி தன்னைத்தானே சுற்றுவது என்றால் முன்னால் நோக்கி நகர்வது அல்ல, அது அதே இடத்தில் இருந்து கொண்டு அது தன்னையே சுற்றி கொண்டிருப்பது. ஒரு உதாரணமாக ஒரு பூமி, இப்போ ஒரு ஒரு சிறுவன் சுற்றுகின்றான் என்று வைத்துக் கொள்வோம், அவன் ஓடுவதில்லையே, முன்னால் ஓடிக்கொண்டு அவன் சுற்றுவதில்லையே, அவன் வெறுமனே அதே இடத்தில் இருந்து கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறான். அதுதான் சுற்றுவது என்பது. சுற்றுவது என்பது அதுதான். ஆனால் அதே நேரம் அந்த சிறுவன் ஓடிக்கொண்டே சுற்றி கொண்டும் இருந்தால் என்ன நடக்கும்? அது அதுதான் பூமி செய்வது. சரியா? ஆகவே ரிவல்யூஷன் என்பது நகர்வது, சுற்றுவது அல்ல, தன்னைத்தானே சுற்றுவது அல்ல. அடுத்தது சூரியனும் தன்னைத்தானே சுற்றுகிறது தான். சூரியன் தன்னைத்தானே சுற்றி நகர்ந்து கொண்டிருக்கின்றது தான். ஆனால் அது வேறு கதை, அது வேறு வீடியோக்கான தலைப்பு. அதற்கும் இந்த பூமி சுற்றுவதற்கும் சம்பந்தம் அல்ல. அது சூரியன் தன்பாட்டில் சுற்றி கொண்டிருக்கிறது, அது வேறு விடயம். அது இந்த விண்மீன் எமது கேலக்சியின் மையத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, பூமியையும் அழைத்துக் கொண்டு. இது தொடர்பாக ஒரு பழைய வீடியோ எமது சேனலில் உண்டு, முடிந்தால் அதனை தேடி பாருங்கள். ஆகவே இப்பொழுது இந்த முக்கியமான வேறுபாடு உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். அடுத்தது பார்ப்போம் இரண்டாவது வேறுபாடு என்னவென்று. பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு, அதாவது ரொட்டேஷனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் எடுக்கும். ஆனால் பூமி ரிவல்யூஷன் செய்வதற்கு, அதாவது சூரியனை சுற்றுவதற்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஆறு மணித்தியாலமும் எடுக்கும். அடுத்தது பூமி ரொட்டேஷன் ஊடாக சன் தன்னைத்தானே சுற்றுவதன் ஊடாகத்தான் இரவும் பகலும் ஏற்படுகின்றது. பூமி சூரியனை சுற்றுவதன் சாய்ந்தவாறு சூரியனை சுற்றுவதன் ஊடாகத்தான் பருவ காலங்கள் ஏற்படுகின்றன. ஆக இரவு பகலிற்கு தன்னைத்தானே சுற்றுவதுதான் காரணம், சூரியனை சுற்றுவது அல்ல. ஆனால் பருவ காலங்களுக்கு தன்னைத்தானே சுற்றுவது அல்ல காரணம், சூரியனை சுற்றுவதுதான். அடுத்தது கொரியோலிஸ் விளைவு உண்டாவது பூமி தன்னைத்தானே சுற்றுவதினால் ஆகும். கொரியோலிஸ் விளைவு என்றால் நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றுகிறது. ஆனால் தன்னைத்தானே சுற்றுவதினால் தான் இந்த கொரியோலிஸ் விளைவு எனப்படும் நீரோட்டங்கள், பூமியில் புயல்கள் அடிப்பது, காற்றுகள் ஒரே திசையில் வீசுவது போன்ற விளைவுகள் ஏற்படுகின்றன. ஆனால் பூமி ரிவல்யூஷன் சூரியனை சுற்றுவதனால் ஏற்படும் விளைவுதான் வானில் நாம் விண்மீன்களை வெவ்வேறு விண்மீன்களை வெவ்வேறு காலங் காலங்களில் பார்ப்பது. அது பூமி தன்னைத்தானே சுற்றுவதான் சுற்றுவதனால் அல்ல, பூமி ரிவல்யூஷன் அதாவது சூரியனை சுற்றுவதனால் ஏற்படும் விளைவு ஆகும். ஆகவே இந்த இரண்டிற்குமான முக்கியமான வேறுபாடுகள் இவைதான். இப்பொழுது கடைசியாக இந்த வீடியோவின் கடைசி கட்டத்திற்கு நாம் வந்துவிட்டோம். சுவாரஸ்யமான சில உண்மைகளை பார்ப்போம். பூமியின் சுழற்சி மெதுவாகிக் கொண்டே வருகின்றது என்று கூறுகிறார்கள் விஞ்ஞானிகள். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒரு நூறு ஆண்டிற்கு சைபர் தசம் ஏழு சாரி ஒன்று தசம் ஏழு மில்லி வினாடிகள், மில்லி வினாடி என்பது வினாடிகளில் பத்தில் ஒன்று, மில்லி வினாடிகள் குறைகின்றதாம் மெதுவாக, அதாவது அது சுற்றும் வேகம் குறைகின்றதாம், பூமியின் சுழற்சி வேகம் குறைகின்றதாம். அடுத்தது சூரியன் மறைந்தால் என்னாகும்? சூரியன் இப்பொழுது உடனடியாக மறைந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்பொழுது பூமிக்கு உடனே தெரியாது, சூரியன் மறைந்தது என்பது உடனே தெரியாது. பூமிக்கு எப்பொழுது அது தெரிய வரும் என்றால் சுமார் எட்டு நிமிடங்கள் கழித்து. பூமி பகல் நேரமாக இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்களேன், சூரியன் திடீரென மறைந்து விட்டது, திடீரென எங்கோ சென்று விட்டது.
அப்படியானால் பூமி எட்டு நிமிடங்கள் சாதாரணமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் பூமியின் சூரியனின் ஒளி பதினைந்து கோடி கிலோமீட்டர்கள் பயணம் செய்து ஒளி வேகத்தில் பயணம் செய்து சூரியனை வந்தடைவதற்கு எட்டு நிமிடங்கள் ஆகும். ஆகவே நாம் எப்பொழுதும் எட்டு நிமிடங்களுக்கு முன்பு உள்ள ஒளியையும் வெப்பத்தையும் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வருவது இல்லை, நேரடியாக வருவது இல்லை என்பதை மனதில் கொள்ளுங்கள். எனவே எட்டு நிமிடங்கள் கழித்து தான் பூமி இருளில் மூழ்கும். அடுத்தது பூமி இந்த சூரிய மண்டலம், பூமி இந்த சூரிய மண்டலமேயே நாம் ஏற்கனவே கூறிய மாதிரி எமது பால்வீதி மண்டலத்தின் மையத்தில் உள்ள அந்த கருந்துளையை சுற்றி வருகிறது. அதன் வேகம் பூமி சூரியனை சுற்றும் வேகத்தை விட கூடுதல். எவ்வளவு? ஒரு மணி நேரத்திற்கு எட்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர்கள் என்ற வேகத்தில் சூரியன் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது பால்வெளி மண்டலத்தில். அது சுமார் இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடி ஆண்டுகள் எடுக்கும் ஒரு பயணத்தை முடிக்க. ஆகவே பூமி தான் இந்த ஸ்பேஸில் இருந்த ஒரு அதே இடத்தில் ஒருபோதும் திரும்ப இருப்பதே இல்லை என்பது மிக நீண்ட ஒரு கதையாகும். இது தொடர்பாக ஒரு விரிவான வீடியோ, பழைய வீடியோ எமது சேனலில் உண்டு, அதனை சர்ச் பண்ணி பாருங்கள். ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் உங்களுக்கு பூமி தன்னைத்தானே சுற்றுவது என்றால் என்ன, பூமி சூரியனை சுற்றுவது என்றால் என்ன, அவற்றிற்கான வித்தியாசம், அவற்றின் விளைவுகள், அவற்றின் முக்கியத்துவங்கள், மனித குலத்திற்கு அவற்றினால் ஏற்படும் பல்வேறு நன்மைகள் மற்றும் பல்வேறு தீங்குகள் என்ன, இந்த உலகத்தின் சாதாரணமான இந்த வாழ்க்கை முறைக்கு அது எவ்வாறு பய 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 பயணிக்கிறது, எவ்வாறு பயனாக உள்ளது போன்ற பல விவரங்களை பற்றி நாம் கலந்துரையாடினோம். ஒரு விரிவான வீடியோவாக, நீண்ட வீடியோவாக இது அமைந்துவிட்டது. என்றாலும் சுழற்சி எனப்படும் பூமி தன்னைத்தானே சுற்றும் ரொட்டேஷன் என்பதற்கானதும், அடுத்தது பூமி சூரியனை சுற்றி வரும் ரிவல்யூஷன் என்பதற்கும் ஆன பல விளக்கங்களை நாம் இந்த வீடியோவினூடாக கொண்டு வந்தோம் என்று நம்புகிறோம். தொடர்ந்தும் வானியல் மற்றும் ஜெனரல் சயின்ஸ், சைக்காலஜி தொடர்பான சுவாரஸ்யமான வீடியோக்களை காண எம்முடன் இணைந்திருங்கள்.